இப்ப என்பிபி வந்து விளையாடி கொண்டிருக்கு. நாங்க ஆட்சியில இருக்க எங்களை என்ன செய்யறோன்னு. மேபி ஆட்சி கைமாறும் என்றால் உங்கள் முழு பேரையும் அவங்க தூக்கி உள்ள விடுவாங்க.
ජනාධිපති ගියා පුක දුන්නා, ජනතාව පුක දුන්නා. ரொம்ப கேவலமான ஒரு நடவடிக்கை. இதை சொல்லியே தான் ஆகணும். அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரா இருக்கும், இதை யாரும் பேச மாட்டாங்க, பேச பார்க்க மாட்டாங்கன்னு. ஆனா நாங்க பார்ப்போம், நாங்க பேசுவோம் அதை பத்தி. ஞானசார தேரரை போட்டு அப்படி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. என்னன்னா, ஏய் என்ன என்ன அப்படி பொய்களை தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்கானா, டேய் வாயை மூட்டிட்டு. காஞ்சனா படத்துல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, இப்ப இலங்கையில காவிக்கும் காவிக்கும் சண்டைன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஒரு காபோத்த சாராயத்தை கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு இவங்கள்ட்ட கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா, குடிக்க கொடுத்து விட்டுட்டு போயிடுறானுங்க. இவனுங்கெல்லாம் குடிச்சு ரோட்ல கிடக்கானுங்க.
எதிர்த்து வாக்களிக்கிறேன்னு ஒரு கட்சி முடிவெடுத்துட்டு எல்லாரும் லைட்டும் சிவப்பா பார்த்து அந்த ஆள் சிவப்பா வச்சியான்னு தெரியும் பச்சையா மத்தி.
மாபெரும் சிங்க பியாஜியோ கண்காட்சி இம்மாதம் 23, 24, 25ஆம் தேதிகளில் யாழ் முற்றவெளி மைதானத்தில். சிங்க.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டில்சன், எப்படி இருக்கிறீங்க?
இருக்கம் அண்ணா, இருக்கம் இருக்கம். நேற்று நிகழ்ச்சி முடிச்சு இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு தயாராகிட்டோம். அப்ப பரபரப்பா இன்னைக்கு பாராளுமன்ற அமர்வு ஆரம்பமாகி இருக்குது.
என்ன மாதிரி? யா,
அப்ப அப்படி இப்படி கொஞ்சம் காலையில இருந்து அப்படி போரிங்கா போனாலும் ஒரு பகல் ஆஃப்டர் லஞ்சுக்கு அப்புறம் கொஞ்சம் சுறுசுறுப்பா விறுவிறுப்பா பாராளுமன்றம் வாத விவாதங்கள் இடம்பெற்றதை காணக்கூடியதாக இருந்துச்சு. அதுல சஜித் பிரேமதாச சொல்லுங்க.
அதுக்கு முதல்ல என்ன மட்டும் பாத்துறீங்களா?
என்னது?
இந்த ஆட்சி முடிஞ்ச உடனே அனுர கைதான்.
அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, சிஐடிக்கு போயிருக்காங்க கம்ப்ளைண்ட் தூக்கிக்கிட்டு.
இல்ல உண்மையில டில்சன், இப்ப அவர் சொல்றதை நாங்க லேசா எடுக்க இயலாது. இவங்களோட வேலையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு விளையாட்டா தான் போய் கொண்டிருக்கு, சீரியஸ் இல்லாம இருக்குது.
அனுர தரப்பு.
ஓ, நீங்க நல்லாட்சி காலப்பகுதி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த காலப்பகுதியில உங்களுக்கு ஒரு வருஷம் தான் பயத்துல இருந்தவங்க.
ஆமா.
இப்ப கிட்டத்தட்ட முன்னாள் சபாநாயகர் சர்டிபிகேட் புள்ளண்டு அவரை பார்லிமெண்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணிட்டீங்க. Namal சர்டிபிகேட் புள்ளண்டா இன்றைக்கு வரைக்கும் ப்ரூவ் பண்ணலையே நீங்க.
ஒண்ணும் இல்லை. இப்ப Namal அது மட்டும் இல்ல, Namal வழக்கு ஒண்ணு வர்றது 26, 27ஆம் தேதி. ஆனா ஆள் வந்து அதுக்கு முதலே போயிட்டு நீதிமன்றத்துல சொல்லிட்டாரு, நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு, சோ அந்த கேஸுக்கு எனக்கு வந்து முன்னிலையாக முடியாதுன்னு இருந்தா நேத்து மீடியா முன்னுக்கு சொல்றாரு, எனக்கு வர முடியாது, நான் வெளிநாட்டுக்கு போறதுக்கு வெளிநாட்டு பயணம் ஒன்று இருக்குன்னு. அவ பாருங்க, அப்ப இதெல்லாம் ஈஸியா அவங்க வந்து தப்பி நழுவிக்கிட்டு இருக்கா.
இதுல இப்ப என்னோட இன்றைய கதைச்ச ஒரு மிக முக்கியமான ஒரு அன்பர் சொல்லி கொண்டதுதான் என்பிபி ஜேவிபியில இறுதியான வருடம் தான் இந்த 5 ஆண்டு.
இதா
என்னடா இப்ப இவர் சொல்றதையும் பார்க்க, இப்ப நீங்க பாருங்க, எதிர்கட்சியில இருக்கிற முழு பேரும் ஈசல் மாதிரி ஒவ்வொரு அளவழியில வருது. இப்ப இந்த பின்னூட்டம் எழுதுறாக்கள் கொஞ்சம் யோசிச்சு எழுதுங்க. நாங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், அனுரகுமார ஆட்சி கொண்டு செல்ல வேணும், அதுக்கு நடவடிக்கை வேணும்.
அதிரடி நடவடிக்கைகள் தேவை.
குற்றவாளி முழு பேரும் நடமாட விட்டா யாரு சொல்லுங்க டில்சா, எனக்கு தெரியாது கொழும்பு சிச்சுவேஷன்.
அதான் இப்ப ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு சொன்ன அந்த ஒரு கருத்து அது வந்து தமிழர்களுக்கு சார்பா இருந்தாலும் கூட பெரும்பான்மை வாழ்ற மக்கள், அதுவும் இனவாத ரீதியா அரசியல் செய்யற, இனவாத ரீதியா செயற்பாடுகள்ல ஈடுபடுற, நாங்க ஒருத்தவங்க தான் இந்த நாட்டுல இருக்கணும், நமக்கு தான் இந்த நாடு சொந்தம் அப்படின்னு விறுவிறுப்பா செயற்பட்டு கொண்டிருக்கிற சரத் வீரசேகர மாதிரி ஆட்களுக்கு இது ஒரு நல்ல கண்டென்ட். இப்ப அவங்க தான் உதயகமான் பிள்ளையோட கட்சி பிவித்துரு எல உரிமையை அவங்க தான் சிஐடிக்கு போயிட்டு இப்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு இனவாத ரீதியான கருத்தை இப்படி பேசியிருக்காரு. சோ அவர் வந்து இந்த வாபஸ் வாங்கி ஆகணும், இல்லைன்னா ஆட்சி முடிஞ்சோன்னு அவரை உள்ளுக்கு போடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க வேலையை.
டில்ஷான், இந்த சிஏடியில முறைப்பாடு செய்யறதை நீங்க சாதாரணமா எடுக்க வேணாம். நல்லாட்சி கால பகுதியில செய்த முறைப்பாடுகள் தான் இப்ப நடக்கிற கைதுகள். இப்ப என்பிபி வந்து விளையாடி கொண்டிருக்கு, நாங்க ஆட்சியில இருக்க எங்களை என்ன செய்யறோன்னு. மேபி ஆட்சி கைமாறும் என்றால் உங்கள் முழு பேரையும் அவங்க தூக்கி உள்ளுக்குள்ள விடுவாங்க. நீங்க வடிவை யோசிச்சு பாருங்க. இப்ப போட்ட கேஸ் ஒன்றுமே நடக்கல. இவங்க கேஸ் அட்வான்ஸா போட்டு வைக்கிறாங்க, அட்வான்ஸா போட்டு வைக்கிறாங்க.
போட்டு வைக்கிறாங்க,
உண்மையில இவங்கள விளையாட்டா எடுக்கிறது நமக்கு வில்லங்க. ஏன்னா இவங்க
ஆனா ஜனாதிபதி, ஆமா, ஜனாதிபதி உரை வந்து நாங்க வந்து அதை எதுவும் சொல்ல முடியாது. அந்த உரை சரி, அதை வந்து வெளிப்படையா முதுகெலும்போட சொல்லிட்டாரு.
டில்சான் டில்சான் உரசரி டில்சான், இவங்க ஒருவேளை இவங்க ஆட்சிக்கு வந்து அவங்க ஒரே புள்ளண்டு சொல்லுவாங்க. இப்ப நம்ம நான் உங்களுக்கு நம்ம இப்ப தொடர்ச்சியா என்ன சொல்றோம், ஜனாதிபதியில பிள்ளை சொல்ல இயலாது, அவரோட செயற்பாடுகளை விமர்சிக்க இயலாது, அவர் நல்ல.
அப்ப நிலைமை மாறும்.
ஆனா இவங்க அதெல்லாம் மாறி சொல்றாங்க பிள்ளை. இன்றைக்கு அனுரகுமார கிட்டத்தட்ட 3-4 முறைப்பாடுகள் சிஐடியில முறைப்பாடு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி தான் இன்னைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ஒரு விஷயம் சொன்னாரு. என்னன்னு சொன்னா அதை நிச்சயமா பேசியே ஆகணும். எந்த நாளும் நாங்க பேசுறது இல்லை, ஆனா இந்த மாதிரி தருணங்கள் நாங்க பேசியே ஆகணும். இப்ப ரெக்கார்ட் பண்றதுக்கு முதல்ல தான் அவருடைய உரையை நான் பார்த்துட்டு வந்தேன். அப்ப ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு பொங்கல் பானையில அரசியெல்லாம் போட்டு பொங்கல் வச்சு அது வந்து அவர் வந்து புகனா இப்ப சரியான தமிழ்ல அந்த வார்த்தை இருக்கா?
புக்க புக்க ஆமா,
புக, ரைட். இப்ப இதே சிங்களத்துல வந்து இந்த அர்த்தம் இல்ல. சிங்களத்துல வந்து ஒரு தகாத வார்த்தை. ஒரு ரெண்டு சிங்கள நபர்கள், இப்ப நானும் நபரும் பேசுனா சாதாரணமா புக அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்ப நாங்க தமிழர்கள்னால தமிழ்ல இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, பொங்கல் சோறுக்கு இப்படி புக அப்படிங்கிறது இருக்கு சொல்ற.
பொங்கல் அப்படி.
ஆனா அர்ச்சுனா வந்து
இப்ப கூடுதலா அந்த புக்கைன்றது வந்து அதிக அளவு இப்ப பொங்கல் என்று பயன்படுத்துவாங்க. இந்த என்ன சொல்றது, விலை குறைவாத்தான் புக்கை என்ற சொல்ல பயன்படுத்துவாங்க. அது எல்லாரும் அப்படி பயன்படுத்துறாங்க இல்ல பொங்கல்.
அது இப்ப நானும் நீங்களும் தமிழர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம். அடையப்பா புக்க நல்லா இருந்துச்சா, புக்க வெந்துருச்சா அப்படின்னு கேட்கலாம்.
ஆமா,
இப்ப இவர் என்னன்னு சொன்னா இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு போல, இப்ப எல்லாம் அந்த மட சாம்புராணிகள் நினைச்சுக்கிட்டு கேட்கிறாரு, என்ன தெரியல. இவர் சிங்களத்துல தான் இந்த உரையை ஆற்றினார். பார்லிமெண்டத்துல இவர் சிங்களத்துல பேசினார். அப்ப சிங்களத்துல அவர் அழகா பொங்கல் பொங்கல் பத், பொங்கல் தினே பத், பொங்கல் பத் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவர் தமிழ் வார்த்தையை சிங்கள உரைக்கு எட் பண்ணது வந்து எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. எப்படி சொல்றாருன்னா, ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டு புகை கொடுத்தார். யோசி பாருங்க, சிங்களத்துல பேசும்போது இது வந்து பொருள் அப்படியே டோட்டலா மாறுது. தமிழர்கள் ரெண்டு பேர் இப்ப அப்ப அவர் வந்து அந்த வேர்டை யூஸ் பண்ணிருக்க தேவையில்லை. சிங்களத்துல சொல்லும் போது ஆமா ජනාධිපති මෙහෙම යාපනයට ගියා, ජනතාවට පොංගල් බත් දුන්නා, පොංගල් බත් යුවා කෑවා බිව්වා ඔක්කොම ஷேர் කරකට සතුටින් හිටියා ආවன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா இவர் என்ன செஞ்சாரு, இதை வந்து ஒரு கண்டென்ட் ஆக்குறதுக்கு சோசியல் மீடியாவுல பேசணும், சிங்கள மக்கள் மத்தியில கொஞ்சம் இவரை கொஞ்சம் நல்லா பேசுறாராப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்டிக்கிறதுக்காக என்ன செஞ்சாருன்னா, ஜனாதிபதி கியா புக்க துன்னா ஜனதாவை புக்க துன்னா ரொம்ப கேவலமான ஒரு நடவடிக்கை. இதை சொல்லியே தான் ஆகணும். அவர் நினைச்சுக்கிட்டு இருப்பாரா இருக்கும், இதை யாரும் பேச மாட்டாங்க, பேச பார்க்க மாட்டாங்கன்னு. ஆனா நாங்க பார்ப்போம், நாங்க பேசுவோம் அதை பத்தி. எந்த நேரமும் <laughs> விட்டு கொடுத்து முடியாது ஒரு சில விஷயங்கள்.
இல்ல அது சரி டெல்சன். இப்ப பொது அரங்கு அல்லது இன்றைய நாடாளுமன்றம்ன்றது பலரும் பார்க்கக்கூடிய இடம். அந்த இடங்கள்ல எல்லாம் வந்து மிக கண்ணியம் இருக்கவும்.
உண்மை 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 உண்மை. மேல கேலரியில பாடசாலை மாணவர்கள், அதுவும் சிங்களம் தமிழ் தெரிஞ்ச மாணவர். இப்ப நம்ம சிங்களம் தமிழ் தெரிஞ்சனால நாங்க வெளிப்படுத்துறோம். இதே மாதிரி எத்தனையோ மாணவ செல்வங்கள் அங்க பிள்ளைகள் வந்திருப்பாங்க மேல. அப்படி இருக்கும்போது ஐயோ அர்ச்சுனா மேம கீனவா புகதுன்னா புகதுன்னா அப்படின்னா அது தகாத வார்த்தைகள், ரைட்டா? அப்ப இது தவறான வார்த்தைகள். ஒரு பார்லிமெண்டத்துக்கு போனா நடந்து கொள்ற விதம்.
அது தொடர்புல சபாநாயகர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்?
அதை பத்தி ஒண்ணும் இல்லை. ஏன்னா இப்ப அதுக்கு செய்ய வழி இல்லை. என்ன சொன்னா இவர் முதல்ல சொல்றாரு, தமிழ்ல இப்படி ஒரு வார்த்தை நாங்க சொல்லுவோம், இதுக்கு பூக்கணும் தான் சொல்லுவோம்னு சொல்லி அவர் சொல்றதுனால சபாநாயகருக்கும் அங்க யாருக்கும் ஒண்ணும் செஞ்சுக்க முடியாது. ஆனா இது அங்க வந்து டபுள் கேம் தான். அது வந்து ஜனாதிபதியை கொஞ்சம் சாற்று ஆக்குறதுக்கு, அந்த ஜனாதிபதி உட்பட தமிழர்கள் யாழ்ப்பாணத்துக்கு போனாரோ புக்கா கொடுத்தாரு அப்படின்னா, சிங்களத்துல சொல்ல போனா சிங்களத்துல பின்பகுதி, அது பின்பகுதியை குறித்து தான் சொல்றாரு. அப்ப இதை நீங்க யோசிச்சுக்கோங்க, அதை பாக்குறவங்க நீங்க யோசிச்சுக்கோங்க. நம்மளால இது வெளிப்பட சொல்ல போனா இப்ப சொல்லும் போது தெரியும் தானே. சோ இதெல்லாம் தவறு.
பொது இடங்கள்ல
இது வந்து நாகரிகம் இல்லை.
பொது இடங்கள்ல மிக கண்ணியத்தோட நடந்து கொள்ளும்.
ஆமா ஆமா, இது நாகரிகம் இல்லை. நீங்க அரசியல் செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. அதுக்குன்னு சொல்லிட்டு நாகரிகமான அரசியல் செய்யுங்க. எப்படி கீழ்த்தரமான வார்த்தை உபயோகங்களை பயன்படுத்தி இல்ல இப்ப சொல்லுவாரா இருக்கும், நான் வந்து தமிழில் அர்த்தத்தை தான் சொன்னேன், இவர்களுக்கு மடையர்கள் செம்மறிகள் இவங்களுக்கு சொல்லலாம். ஆனா நாங்க எதனால யாரும் செம்மறியாக முடியாது, செம்மறியாக்க பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இருக்கு.
இல்ல அது நீங்க சொல்ற மாதிரி டெல்சன், நாடாளுமன்றம்ன்றது அது ஒட்டுமொத்த நாடு மட்டுமில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய மற்றது இன்றைக்கு சில பல மாணவர்கள் வந்திருப்பார், கேலரியில இருந்திருப்பார்கள், தமிழை படிக்கக்கூடிய சிங்களவர்கள் இருந்திருப்பார்கள்.
ம்
தமிழ் படிக்கக்கூடிய சிங்களவர்கள் இப்ப கூடுதலா வந்து இப்ப சில இடங்கள்ல வந்து இந்த வெளிநாடுகள்லையும் வந்து வெளிநாட்டவர்களுக்கு வணக்கம் அவங்க என்னன்னு கேட்டா சிலர் வந்து ஒரு மோசமான அல்லது ஒரு கெட்ட வார்த்தையை சொல்றது.
ம்
அவர்கள் தமிழர்களை கண்டா அந்த வசனத்தை சொல்றது அது பிழை.
ரைட்.
அவங்க இப்ப விரும்பி கேட்கிறாங்க வணக்கத்துக்கு என்ன சொல்றேன்னு கேட்டா என்ன சொல்ற, அவங்களோட மொழியில நாங்க உதாரணத்துக்கு என்ன சொல்ற வெல்கம்ண்டா அவங்க என்னன்னு சொல்றேன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்க எங்கட தமிழ் வார்த்தையை சொல்லுவோம்.
கட்டாயம்
அதுக்குரிய ஒரு இணை இல்லாத ஒரு பொருத்தமற்ற ஊத்த வசனங்களை சொல்றது வந்து மிகவும் முரணானது, பிழையானது. அது உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில வைத்தியர் அர்ஜுனா வந்து அதை என்ன அர்த்தத்துல சொன்னாலும் வந்து அந்த இடத்துல இரட்டை மொழியில் சொன்னது வந்து உண்மையில் தவிர்த்திருக்கலாம் என்று.
கட்டாயம். நானா சொல்றேன், வைத்தியருங்கிற வார்த்தை யூஸ் பண்ண தேவையில்லை. நீ அந்த வைத்தியர்கள் இப்படி நாங்க நல்ல வைத்தியர்களை பார்த்திருக்கோம், இந்த மாதிரி இடத்துல இப்படி பேசுறவங்க நாங்க வைத்தியர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல உண்மையில இரட்டை அர்த்தத்துல சொன்ன மாதிரி தான் விளங்குது.
ஓ ஆமா ஆமா, அது கிளியர் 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 கிளியர்.
புரிஞ்சு
அவர் என்னதான் சொன்னாலும் தமிழ் அர்த்தம் இருக்குன்னா அவர் வந்து பொங்கல் பக்துன்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். அவர் இந்த புக்கங்கிற வேர்டை சிங்கள உரைக்கு சிங்களத்துல பேசும்போது புக்கங்கிற வேர்டை அவங்க நெட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது வந்து டோட்டலாவே தெரியுது, அது கிளியர். அது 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 எந்த விதமான மாற்ற கருத்தும் இல்லை. அவர் என்னதான் கிளாரிஃபை பண்ணாலும் அது மாற்ற கருத்து இல்லை. அவர் தெளிவா அதுதான் சொன்னார். ஜனாதிபதியும் அசிங்கப்படுத்தணும், யாழ்ப்பாண மக்களோட அசிங்கப்படுத்தணும். அப்படி பார்த்தா இப்ப யாழ்ப்பாண மக்கள் இதை பத்தி பேசணும். ஏன்னா ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் புக்கதுன்னா அதை என்ன அர்த்தத்துல வருத்த முடியுதுன்னு பாருங்க. அது totally wrong, totally wrong. Right.
அத புரிஞ்சு கொள்ள வேணும் வெங்கடையாக்களும். இதே மாதிரி தான் டெல்சான் இந்த பொது இடங்கள்ல முக்கியமா நடந்து கொள்ளணும்னு நான் உங்களுக்கு ஒரு இதொண்டு அனுப்பியிருந்தேன்னா, மங்களராம அம்பிட்டிய தேரர், அந்த தேரர் அந்த வளாகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க. அது பழைய ஒரு காணொளி, அது இப்ப புதுசா வந்திருக்கு, போட்டுக்கொண்டிருக்கிறாங்க திரும்ப. என்னன்னு சொன்னால், ஒரு பெண் போலீஸ் உத்தியோகத்தரை தாக்க போறது, ஊத்த பேச்சு பேசுறது, ஒரு விகாராதிபதி என்ன எப்படி நடந்து கொள்ள வேணும், புரியுதா?
நடவடிக்கை பிழையாத்தான் போகுது. அதே அந்த தேரர் அப்படித்தானே, அந்த தேரர் நாங்க முன்னடந்து பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ ஒன்று இன்னொன்னு வைரல் ஆகுச்சு. அதே மாதிரி இன்னொரு அடாவடித்தனமான தேரர் ஒரு படம் சொல்ல போன இடத்துல, பிரி வழிபாடு சொல்ல போன இடத்துல அங்க ஏதோ கலவரம் ஆயிருச்சு. அப்ப இவர் தேரர் யாருடா யாருடா நீ சொன்ன அப்படின்னு அப்படி வரைஞ்சுக்கிட்டு வாராரு. அந்த வீடியோ இருக்கு, நாங்க பார்க்கலாம்.
මේකට රාජකාරිය කරන්න. මේකට රාජකාරිය කරන්න.
අපේ අද මම වැඩේ කරන්න කරනවා නේද?
ඔබතුමා කරනවද? ඇයි?
අපේ අද නෑ නෑ අපේ අද මේ
ඇයි? ඇයි?
ஞானசாரவை தோலுரித்த ராஜாங்கன தேரர் மீண்டும் கருத்தடை மாத்திரைகள் பற்றி பேச வேண்டிய தேவையில்லை, ராஜபக்சர்களுக்கு கடைக்கு போக தேவையில்லை. அது எனக்கு அந்த
அந்த தேரர் அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவாரு.
ஓ இல்ல, அவர உரை நீங்க பாத்திருப்பீங்க நினைக்கிறேன் டில்சன். அவர் என்ன சொல்றாரு அவர் முழுமையா என்ன அந்த கருத்தடை மாத்திரை எனக்கு விளங்கல அதெல்லாம்.
ஆமா
அதுல சிங்களத்துல ஏதோ சொல்றார், அது என்னன்னு ஒரு என்னோட அவர் கடுமையா ஒரு எச்சரிக்கை விடுக்கிறார். அது எனக்கு விளங்கல.
அதே இப்ப இல்ல இப்ப தேரர்களை பத்தி வரிசையா கட்சிக்கிட்டு வாரதானே.
என்ன சிரிக்கிறீங்க?
இப்ப அடாவடித்தனமான செயற்பாடு அந்த லிஸ்ட்ல இவர் வருவார். இவர்கிட்ட இவர் அடாவடித்தனமா செயற்பட மாட்டாரு. ஆனா அவருடைய பேச்சில பூராவே அடாவடித்தனம் தான். பேசுனா பேசுவார், அப்படி இல்லாம ஆக்கிடுவார் மனுஷனை. பச்சை தூசணத்துல தான் இவரோட ஸ்டார்டிங் விடு அப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணுவாரு. அப்ப அப்படி ஒரு தேர் தான். இப்ப ஞானசார தேரரை போட்டு அப்படி கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. என்னன்னா ஞானசார தேரர் இந்த ரீசெண்டா ஒரு பிரஸ் மீட்ல சொன்னாரு, 8 லட்சத்துக்கும் அதிகமானவர் கடந்த ஒரு சில வருடங்களாக அப்படி இல்லாம பண்ணப்பட்டிருக்காங்க, அது தடை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா மலட்டுத்தனமா பைபோஸா இல்லாம ஆக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றத இவர் சொல்றாரு. ஏய் என்ன அப்படி பொய்களை தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காடா, டேய் வாய மூட்டிட்டு அப்படின்னு அவரு ஸ்டைல சொல்றாரு.
இது அவங்க இது காவிக்கும் காவிக்கும் சண்டை.
காவிக்கும் காவிக்கும் சண்டை. அதுதான் நாங்க பார்த்திருக்கோம் காஞ்சனா படத்துல பேய்க்கும் பேய்க்கும் சண்டை. இப்ப இலங்கையில காவிக்கும் காவிக்கும் சண்டைன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன சொல்ல போங்க, அப்படி இருக்குது அந்த நிலைமை.
ஆனா இன்னும் ஒரு சம்பவம் நேற்று வாய்ச்சி சார், எனக்கு உண்மையாக அதை உறுதிப்படுத்த முடியல. ஜனாதிபதி அநுரவின் கிராமமான தம்புத்தேகம நகரில் ராஜபக்ச ஏற்பாடு செய்த பொதுக்கூட்டத்தின் பின்னர் என்ன சொல்றோம், குடிமக்கள் சுற்றித் திரிந்ததால் பொதுமக்களிடையே கடும் எதிர்ப்பு நிலவியது. வீதியில் குடிமகன் ஒருவர் குடியின் அதிகமானதால் கீழே விழுந்து கிடப்பதையும் மக்கள் அவதானித்து ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. அண்மையில நடந்தது, அதாவது தம்புத்தேகமையில ஜனாதிபதி யாழ்ப்பாணம் போக்குல நடந்தது.
ஆமா.
கூட்டங்களுக்கு அழைத்து வரப்பட்ட ஏழை மக்கள் குடிபோதையில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டது வீதியோரங்களை. இது ஒரு செய்தி, எனக்கு உண்மைத்தன்மை தெரியாது. அந்த சிங்கள ஊடகங்கள் என்ன சொல்லுது இதை பத்தி?
இல்ல, அதுதான் அதான் அதான்.
எங்க
இப்ப ராஜபக்ச ஆட்கள் வந்து கொழும்புல ஏதாச்சும் ஒரு ரலி பண்றதா இருந்தாலும் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்றதா இருந்தாலும் ஊர்ல இருக்க எல்லாத்தையும் அள்ளி போட்டு வரணும். இப்ப அங்கே டீல் என்னன்னு சொன்னா, ஏண்டாப்பா ஏய் உனக்கு ஒரு சோறு பார்சல், உனக்கு ஒரு காபோத்த நாங்க தாரோம், வந்து சும்மா அப்படி இருந்துட்டு போ, பேக்கு அப்படி எல்லாம் கிடைக்கும்.
எங்க யூரோவில வே கொடுத்தது வெள்ளை வே.
அந்த மாதிரி நாங்க ஒரு பை தாரோம், வந்து கொஞ்சம் இருந்துட்டு போறது அப்படின்னு காபோத்த கிடைக்குமா, அதிவிசேஷம் கிடைக்குமா அப்படின்னு இங்க வரைஞ்சு கிடைக்கும். இதே மாதிரி தான் தம்புத்தேகமைக்கு ஆக்களை எப்படியாச்சும் இப்ப ஜனாதிபதியோட ஊர்ல நாங்க அளவுக்கு அதிகமான ஆக்களை கூட்டு போனதான் நமக்கு ஒரு கெத்து, இல்லைன்னா வேலை இல்லையே. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்துக்கு போயிட்டாரு, சரி ஜனாதிபதி ஊருக்கு நாங்க ஒரு கூட்டத்தோட போயிட்டு ஒரு கூட்டத்தை நடத்திடுவோம் அப்படின்னு இந்த வந்தவன் போனவனுக்கெல்லாம் ஒரு காபோத்த சாராயத்தை கொடுத்து கூட்டிட்டு போயிட்டு
இல்ல, அது உண்மையா?
என்னன்னா அதான் போட்டு பொழக்கிறானுங்களே பேஸ்புக்குகள்ல. ஆனா என்ன இவங்கள்ட்ட கிட்ட பொழக்க என்ன தெரியுமா, குடிக்க கொடுத்து விட்டுட்டு போயிடுறானுங்க. இவனுங்கெல்லாம் குடிச்சு ரோட்ல கிடக்கானுங்க. ஏன்டா மரியாதை நிமித்தமா கொஞ்சம் எங்கனாச்சும் ஒரு ஓரமா விட்டுட்டு போறது, இல்லடா பஸ்ல சரி ஏத்தி பாதுகாப்பு அதெல்லாம் இல்ல, வாரது மீட்டிங்ல கலந்துக்கிறது, கலந்துக்க முடிச்சோம் டோக்கனை கொடுத்து இந்தா வாங்கிக்கிறது, இவங்க போயிடுறது விட்டுட்டு அவன் அவன் ரோட்ல வந்து கிடக்கானுங்க.
அள்ளிட்டு போகாம. எனக்கு எனக்கு ஒரு
நான் தான் செய்ய.
எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது, இங்க தமிழகத்துல மீட்டிங் நடக்குமா, அப்ப நாச்சில் சம்பத் அண்மையில விஜயிர முயற்சி மீட்டிங்ல ஒரு பேச்சு பேசக்குள்ள சொன்னார், இப்ப விஜய்க்கு வராத வராதுன்றதான். அங்கால திமுகவுக்கு மதிமுக மற்ற கட்சியில வா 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 200 ரூபா 500 ரூபா 200 ரூபா 500 ரூபா 200 ரூபா 500 ரூபாண்டு அவங்க வா வான்றா, இங்க வரவனா வரவனான்றான். சரி ஓகேன்னு தான் முதல் திமுக ஒரு கூட்டத்துக்கு பேச போயிருந்தான். திமுக கூட்டத்துக்கு பேச போய் மேடையெல்லாம் சனமா பேசி முடிஞ்சு அடுத்த கூட்டம் நடக்க போகுது. இப்ப ஒரு கூட்டம் வந்து 4 மணிக்கு முடிக்குது, 6 மணிக்கு அதே இடத்துல இன்னும் ஒரு கூட்டம் நடக்க போகுது. அப்ப ஏற்பாடுகளும் தீவிரமா நடந்து கொண்டிருக்கான் அதுக்கு அந்த கூட்டத்துல. அப்ப போய் கேட்டிருக்கார், ஏன் நீங்க ஒரு பக்கத்துல ஒரு சனம் எழும்பே இல்லையா, ஏன் நீங்க எழும்பாம அப்படியே இருக்கிறீங்க? இது நாச்சில் சம்பத் சொன்னது. அப்ப அவங்க சொன்னாங்களாம், எங்களுக்கு நாங்க இப்ப திமுக கூட்டம் முடிஞ்சது, அவங்கள கூட்டி வந்தவங்களை தந்துட்டாங்க. இப்ப அதிமுக கூட்டத்துக்கும் எங்களுக்கு அதே ஆட்கள் வேற அமௌண்ட் தந்திருக்கிறாங்க. அப்ப நாங்க 2 மீட்டிங்கை முடிச்சிட்டு போவோம்னு இருக்கிறோம். ஒரு கிரவுட் 2 மீட்டிங்,
ரெண்டு மீட்டிங். அதான் இலங்கையிலே அதே பிரச்சனை தான்.
பாருங்க குத்து.
இப்ப இதுவரை இருந்த அரசியல் கலாச்சாரம் அதுதானே. சோறு பார்சலுக்கும் சாராய போத்தலுக்கும் மீட்டிங்குகளுக்கு போன ஒரு கலாச்சாரம் இப்ப மாற்றிக்கிட்டு வார நிலைமை இருக்கு. இப்ப ஜேவிபி அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தோன்னே இப்ப அது சற்று அவங்களோட மீட்டிங்ல எங்களுக்கு காணக்கூடியது குறைவா தான் இருக்கும். இப்ப இதே எதிர்த்தரப்புல இருக்கவங்க மீட்டிங்ஸோ மயிரேலியோ ஏதாவது செஞ்சா காணக்கூடியதா இருக்கும். எல்லாம் அப்படி அடிச்சுட்டு அந்த பல்ட்டி போட்டு வித்த காட்டிக்கிட்டு இருப்பாங்க ரோட்ல, ரோடு சர்க்கஸ் பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப இதைத்தான் மாத்தணும். இந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் போத்தலுக்கும் ஏமாந்துக்கிட்டு கட்சிகளுக்கு பின்னால போறவங்க இருக்க வரைக்கும் இலங்கையில ஒரு சிஸ்டம் சேஞ்ச் ஏற்படுறது வந்து ரொம்ப கஷ்டம். ரைட்டா? மக்கள் வந்து முதல்ல அவங்க மாறணும், அவங்க நிலையில மக்கள் மாறணும். ரைட்டா? என்னதான் கிராம பகுதிகள் இருந்தாலும் உள்ளுக்கு வசதிகள் வாய்ப்புகள் இல்லாம இருந்தாலும் கூட அவங்க நினைக்கணும், நாங்க இந்த சோறுக்கும் இந்த ஒரு வேளை தண்ணிக்கும் போறதுல வந்து எந்த விதமான பயனும் போறது இல்ல. இவங்க இந்த கள்ளன்களை தான் திரும்ப திரும்ப வந்து எங்களை ஏமாத்தி அன்னன்னைக்கு இவங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கா, தொடர்ந்து நாங்க ஏமாறக்கூடாதுன்னு அவங்க மனநிலையில் ஒரு மாற்றம் வரணும். அப்படி வந்த அன்னைக்கு தான் இந்த நாட்டுல ஒரு முழுமையான சிஸ்டம் செஞ்சா ஏற்படக்கூடியதா இருக்கும். அது வரைக்கும் கஷ்டம். இப்படியே சோத்துக்கும் சாராயத்துக்கும் வெளியே பெண்ணுக்கு போய்கிட்டு இருந்தா பாவம் அடுத்த வாரம் சந்ததியினர் சரி ஒரு மாற்றம் வரணும்னு தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு.
சந்ததிக்கு மாற்றம் வரணும்னா இருக்கிற அரசாங்கம் அதுக்கேற்ற மாதிரி என்ன செயற்படணும், டெல்சன்.
செயற்படணும், உண்மை அதுவும் சொல்லணும் நிச்சயமா. இவங்களும் ஸ்ட்ராங் இருக்கணும்.
கத்தாவனம் வந்தாய்
இன்னும் இன்னும் ஸ்ட்ராங் பத்தாத மாதிரி இருக்குதா கதைகள் இருக்கு.
கத்தாவனம் வந்தாய் வெட வந்தனே. நான் அந்த அரசியல் பிரமுகர் பேரை சொல்லல. நாடாளுமன்றத்துல உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ தெரியாது, நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு முறை உரையாற்றும் போது சொன்னார், திடீரென்று உள்ளூராட்சி சபைகள் தேர்தலை வைப்பதில் எங்களுக்கும் ஒரு நெருக்கடி இருக்கின்றது, நாங்களும் பெரிய ஒரு சிக்கலை எதிர்கொள்றோம். ஏன்னு சொன்னால் உள்ளூராட்சி சபைகள்ல வெற்றி பெற்ற பலர் வந்து இப்போது நாடாளுமன்றத்துக்கு வந்துட்டாங்க. உள்ளூராட்சி மன்றத்துக்கு நாங்க ஆக்களை தேட வேணும்.
புரிஞ்சுதா? நாடாளுமன்றம் அதுக்குன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு. எல்லாரும் நாடாளுமன்றம் போய் இப்ப ஸ்டாண்டர்ட் இல்லாத நிலையில தான் நாடாளுமன்றம் இருக்குது. நீங்க இப்ப நீங்க சொன்ன உதாரணங்கள் எல்லாம் தான் அந்த நாடாளுமன்றம் ஒரு நாட்டுல ஒரு மீ உயர் சபை, சட்டவாக்க கழகம், அது சட்டம் இயற்ற இடம்.
சட்டமன்றம்.
அந்த இடத்துல இப்ப நலிந்த ஜயதிஸ்ஸ சொன்ன 100 பேர் உள்ளூராட்சி சபை உறுப்பினர் நாடாளுமன்றத்துக்கு போனா யோசிச்சு பாரு.
இப்ப இன்னைக்கு கூட நிறைய பேர் இருக்காங்க, பார்க்க இருக்கு. இப்ப 225 பேர்லையும் எங்களுக்கு அங்கங்க அப்படி விரல் காட்டி சொல்லலாம், தகுதியில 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 தகுதியிலன்னு ஆளும் தரப்புலையும் சரி எதிர் தரப்புலையும் சரி ரெண்டு தரப்பு ரெண்டு சைட்லயும் இருக்காங்க, ரெண்டு சைட்லயுமே இருக்காங்க, ரெண்டு சைட்லயுமே இருக்காங்க.
225 பேர்ல பலர் இருக்கிறாங்க டில்சா.
மைக் முன்னுக்கு போயிட்டு வாயை திறந்தாலே ஏதாச்சும் பிரச்சனை, ஏதாச்சும் விமர்சனம் வர மாதிரி தான் அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டே அமையுது. ஆளும் தரப்புல, எதிர் தரப்புல அதே மாதிரி தான்.
டில்சா இதை சொல்றீங்க. போன தரம் பாராளுமன்றம் 2020 இருந்து 24 பாராளுமன்றத்துல ஒரு சம்பவம் நடந்தது தெரியுமா? ஒரு முக்கியமான ஒரு வாக்களிப்பு நடந்தது. எதிர்த்து வாக்களிக்கிறேன்னு ஒரு கட்சி முடிவெடுத்துட்டு எல்லாரும் லைட்டும் சிவப்பா பார்த்து அந்த ஆள் சிவப்பா வச்சியான்னு தெரியும், பச்சையா மத்தி பேர் சொல்லல நான் நாகரிகங்கிறது பாவம் இப்படியும் இருக்கு.
அது சரி, அது சரி, அது சரி. கலர்ல கன்ஃபியூஸ் ஆயிருச்சு கொஞ்சம்.
அப்ப அங்க பார்த்தா லிஸ்ட்ல ஓடி இருக்குது ஜெஸ் அண்ட்
ஆல் டிசப்பாயிண்ட்.
அழிங்க அழிங்கண்டாங்க அழிங்க.
நான் இல்ல, இது நான் இல்ல.
பிறகு இவங்க தேடின வெளியிலே நம்பர் பிழைக்குது 1 2 3. அப்புறம் அது மாதிரி விட்டுட்டாங்களா, அந்த ஆளும் அப்படியே தப்பி பிழைச்சேன்னு போய் சேர்ந்துட்டு.
அந்த மாதிரி சம்பவங்கள் இருக்கு. இல்ல அதே மாதிரி இப்ப கடந்த காலங்கள பார்லிமெண்டத்துல நிறைய பேர் தான் அந்த மிரிஸ்கூடு பிரசன்ன ரணதுங்க, பிரசன்ன ரணவீர, அவரை பத்தி நம்ம பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ராஜபக்ச தரப்புல இருக்கவங்க. ஆனா இவங்க செஞ்ச அநியாய அக்கிரமம் நமக்கு தானே தெரியும். பார்லிமெண்டத்துல வந்து சபாநாயகர் கொச்சிக்கட்டாச்சி ஊத்துறது, மோவின் சில்வா அப்பா பட்ட சண்டியர்.
ஏன் மோவின் செல்வம்
அவர் பார்லிமெண்டத்துல இருந்த ஒரு சண்டியர்னா அது மோவின் சில்வா, அது அப்புறம் வாசுதேவ நாணயக்கார, இன்னும் பலர். இன்னும் இன்னைக்கு கூட இப்ப கூட எஸ்ஜேபி எஸ்எல்பி எல்லாம் இருக்காங்க. எஸ்எல்பி ஆட்கள் குறைவு, அதனால அங்கிட்டு விட்டுருங்க.
எங்கட முன்னாள்
எஸ்ஜேபில நிறைய பேர் இருக்காங்க.
வடமாகாண முதலமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரனின் சம்பந்தி வாசுதேவ நாணயக்காரர்.
அப்படியா? அப்பா ரணில் விக்ரமசிங்கே அப்படி பச்சை தூசணத்தால் லேசின வாசுதேவ நாணயக்காரர். அப்படிலாம் இருக்கு, வரலாறுகள் இருக்கு. அப்ப அந்த வரலாறு மாறணும், ஒரு நல்ல பார்லிமன்றமா நாடாளுமன்றமா மாறணுங்கிறதான் நாட்டில் வாழ்ற குடிமக்களுடைய ஆசை, பேராசை. எப்படா ஒரு மாற்றம் வரும் இது
பேராசை ஆசை நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம். அதே மாதிரி நேத்து வந்து இப்ப இந்த மந்திரி .lk அப்படிங்கிற விஷயத்தை நாங்க சொல்லியிருந்தோம். 30 வாக்குறுதிகள் பிரதானமா இவங்க வந்து இப்ப ட்ரக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல என்ன நிலைமையில இந்த 10 என்னென்ன 10 விஷயம் நிறைவேற்றப்பட்டிருக்கு, என்னென்ன நிறைவேற்றப்படலை அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு விளக்கம்
ஆமா, என்னோட டீல்சா நல்லதை நீங்க சொன்னது. என்னோட நேற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் என்னோடயும் கேட்டிருந்தாங்க. அதை முழுமையா சொல்லுங்க, மற்றது அதை வந்து அந்த ஸ்லேட்ல வந்து ஸ்லோவா போடுங்க, கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி.
நாங்க அதை இப்ப பார்க்கலாம். இப்ப அந்த லிங்க் முன்னுக்கு வரும். ரைட், ஆனா நான் இப்ப வேகமா சொல்லிக்கிட்டு போறேன். என்னன்னு சொன்னா, அந்த வகையில் என்னென்ன 10 விஷயம் நிறைவேற்றப்பட்டிருக்குன்னா, குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு மாதாந்தம் ரூபாய் 10,000 நிதி உதவி வழங்குதல் சரி நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ஆமா,
பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வரி விலக்கு வாகன அனுமதி பத்திரங்களை நீக்குதல் நடந்திருக்கு. ஒரு வருடத்திற்குள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களை நடத்துதல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்திருக்காங்க, நிறைவேற்றப்பட்டிருக்கு. SOE-களின் செயற்பாடுகள் குறித்த விரிவான தகவல்களை வழங்குதல் நிறைவேற்றப்பட்டிருக்கு. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்தம் ரூபாய் 10,000 நிதியுதவி வழங்குதல் நிறைவேற்றப்பட்டிருக்கு. தேவையின் அடிப்படையில் தீரா நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாதாந்தம் 10,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கு. உதவி தேவைப்படும் மூத்த குடிமக்களுக்கு மாதாந்தம் 5,000 ரூபாய் வழங்குதல் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அரசாங்கத்தில் 25 அமைச்சரவை அமைச்சர்களும் மொத்தமாக 50 அமைச்சர்களும் மட்டுமே இருப்பார்கள் சொன்ன விஷயம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. மூத்த குடிமக்களான நிலையான வைப்புகளுக்கு சாதாரண விகிதங்களை விட குறைந்தபட்சம் 5% அதிக வட்டி வீதத்தை நிறுவுதல் நிறைவேற்றப்பட்டிருக்கு. வருடாந்த வருமான வரி அறவீட்டு வரம்பை ரூபாய் 2.4 மில்லியனாக உயர்த்துதல் நிறைவேற்றப்பட்டிருக்கு. சோ நிறைவேற்றப்பட்ட 10 விஷயங்கள் 1.5 வருடங்களுக்குள் சொன்ன மாதிரி நிறைவேற்றிருக்காங்க. ஆனா மேலும் முக்கியமான விஷயங்கள் பல இருக்கு. அதுல வாழ்க்கை செலவுடன் ஒப்பிட்டு மலையக தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை அதிகரித்தல், அந்த விஷயத்துக்கு இன்னைக்கு சமந்த வித்யாரத்ன அமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா என்னன்னா, இந்த மாதம் முதல் ஜனவரி முதல் 1750 ரூபாய் அது அதிகரிக்கப்பட்ட சம்பளம் இந்த மாதம் முதல் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. சோ அது இந்த மாசத்துல இருந்து நாங்க எதிர்பார்க்கலாம். அப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல ஒன்னே ஒண்ணு முக்கியமானது, இன்னமும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அரசியல் கைதிகள் விடுதலை செய்தல், அது ஒண்ணுமே இல்லை, ப்ராசஸ்லயும் இல்லை, எதுவுமே இல்லை, அது கருப்பு நிறத்துல இருக்கு. சோ அது சற்று கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு தமிழர்கள் தரப்பு சுட்டி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இந்த அரசாங்கம் பார்க்கணும். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல், அதுவும் தேர்தலுக்கு முதல்ல கொடுத்த ஒரு வாக்குறுதி, அதுக்கு என்ன ஆனது அப்படிங்கிற கேள்வி மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சோ அந்த மாதிரி நிலைமை இருக்கு.
அந்த நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறை 4.5 வருடங்களின் பின்னர் ஜனாதிபதி முறை ஒழிக்கப்படுது. இந்திய அரசியல் யாப்புக்கு இணையான ஒரு அரசியல் யாப்பு வருகுது. அதுல மாற்றமில்லை. பாராளுமன்றத்துக்கு அதுக்கான அதிகாரம் கொடுக்கப்படுது. இது உள்ளக தகவல்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
ஓகே ஓகே,
அதோட இன்னும் ஒரு முக்கியமான விடயம் ஒன்று சொல்லப்பட்டிருக்குது.
என்னது
என்னடா இப்ப மைத்திரி.com பாக்குறாக்கள் இந்த விடயத்தை பாருங்க. இந்த நான் சொன்ன இரண்டு விடயங்களும் நடைபெறுகிறது.
நடைபெறும் கட்டாயம் செய்வாங்க.
அனுரகுமார ஜனாதிபதி முறையை நீக்கிற, பாராளுமன்றத்துக்கு பவரை கொடுக்குற, கிட்டத்தட்ட ஒரு இந்திய அரசியல் யாப்புக்கு இணையான ஒரு அரசியல் யாப்பு வருது. அதுல
அதுக்கு நான் டைம் இருக்குன்னு அதை வச்சிருக்காரு, என்ன கை வைக்கல, அதுல தேவையான டைமுக்கு அதை அப்படி எடுத்து போடுவாரு.
அதை வச்சு போட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் போறதா அல்லது சர்வஜன வாக்கு எடுக்கிறதான்றதையும் யோசிப்பார். இன்னும் ஒரு விடயம், சட்டத்தரணி குருபரன் அவர்கள், சிரேஷ்ட சட்டத்தரணி, மற்றது பிரபலமான ஒரு சட்டத்தரணி யாழ்ப்பாணத்து குருபரன் அவர்கள் கூறிய ஒரு கருத்து சமூக வலைத்தளங்கள்ல வெளியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி யாழ் விஜயம் தொடர்பில் பிரபல சட்டத்தரணி குமாரவேல் குருபரனுடைய கருத்தில் தையிட்டி பேச மாட்டார், அரசியல் தீர்வு பேச மாட்டார், பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம் பேச மாட்டார், ஆனால் நீ நடந்தால் அழகு.
அழகு.
எதுவுமே பேச மாட்டார் ஜனாதிபதி. இது பிரபலமான சட்டத்தரணி அவர் கூறினதா சொல்லப்பட்டிருக்குது. இனி அவர் கூறினதை முழுமையா அவர் தரப்புல
இல்ல, என்ன நகைச்சுவையா சொன்னாலும் கூட ஆனா ஆழமான கருத்து. நீங்க என்னதான் இதை பத்தி எல்லாம் பேசாட்டியும் யாழ்ப்பாணத்துல பயப்படாம நடந்து போறீங்க. அப்படி ஒரு சூழல் இருக்கும் போதும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கலாமே மாத்தே அப்படிங்கிற மாதிரி தான் அவரு அப்படி சொல்லாம சொல்லியிருக்காரு.
நம்மட சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய பேர்ன் பள்ளுவன் பாடசாலையில அதிபர் முருகவேல் மாஸ்டர் சொன்னதை இப்ப இவரும் சொல்லி இருக்கிறார்.
சரி சரி. ஆனா நாளைக்கு சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு முன்பாக சட்டமா அதிபருக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நாளைய தினம் நடக்க இருக்குது.
அவர் அன்றைக்கே
கொழும்பு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு முன்பாக. சோ நாங்களும் அங்க போயிருவோம் காலையில 10 மணிக்கு. நிறைய பேரை வர சொல்லியிருக்காங்க. நாங்க நியூஸ் கவரேஜுக்காக போறோம், எங்களோட ஊடக பணிக்காக போறோம். தயவு செய்து செஞ்சாங்க போராடுறதுக்கு போறாங்க. போராட்டம் எப்படி நடக்குது அப்டேட்டுகளை நாங்க வழங்குறதுக்காக தான் நான் போறோம் அந்த இடத்துக்கு.
முதல்ல இப்படித்தான் அவர் போராட்டத்துக்கு போயிட்டு போராட்டம் என்னன்னு தெரியாம ஓடி வந்தீங்க. அது மாதிரி எல்லாம் போராட்டத்தை முழுமையா
சோ நாளைக்கு நாங்க அந்த அப்டேட்டை பார்க்கலாம். அது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா டக்குன்னு நான் சொல்லிடுறேன் அதை. ஆனா சட்டமா அதிபருக்கு எதிராக நாளைக்கு என்ன போராட்டம்னு சொன்னா, ஆரம்பத்தில் ஊழல்வாதிகளை கைது செய்து அவர்களுக்கு எதிரான ஆதாரங்களை திரட்டுவதற்கு இருந்த ஆர்வம் இப்போது குறைந்துள்ளதா என்ற சந்தேகம் சாதாரணமாக எழுகிறது. முக்கிய புள்ளிகளை கைது செய்ய சட்டமா அதிபர் தயங்குகிறாரா? ஜனாதிபதி அனுர கூறுவது போன்று சட்டம் அனைவருக்கும் சமம் என்று கூறுவது வெறும் பேச்சுக்கு மாத்திரமா? சட்டமா அதிபர் திணைக்களத்தின் செயற்பாடுகள் மற்றும் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவின் தீர்மானங்களுக்கு ஒன்றுக்கொன்று முரணாகவே உள்ளது. இந்த பின்னணியில் ஊழல் மிக்க சட்டமா அதிபரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இளம் ஊடகவியலாளர்கள் சங்கம் நாளைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிவான் முன்னிலையில் காலை 10 மணிக்கு எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்துவதற்கு இருக்கிறார்கள். சோ இதான் சட்டமா அதிபருக்கு எதிராக இந்த ரணில் விக்ரமசிங்குடைய வழக்கு வருது. அதே மாதிரி பல பேருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கவங்களுடைய வழக்குகள் வந்தாலும் இதில் எடுக்கப்படுற முடிவுகள், ஆதாரங்கள் திரட்டுறதெல்லாம் இப்ப கொஞ்சம் ஆர்வம் குறைந்ததா சொல்லித்தான் ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்கு. ஸோ நாளைக்கு நாங்க அந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாகவும் முழுமையான விவரங்களை நாட்டு நடப்பு மூலமா சொல்றதுக்கு தயாரா இருக்கோம்.
ரைட் டேல்சான், அப்ப நாளைக்கு நல்ல பெரிய தகவல்கள் எடுத்து வருவீங்கன்ற நம்பிக்கையோட உங்கள்ட்ட இருந்து அப்ப விடைபெறோம் என்ன?
கட்டாயம் கட்டாயம். ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. சந்திப்போம்.
ஓகே, போயிட்டு வாரமா.
பாய்.
பாய்.